ஒரு நிமிஷம். Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை. வெள்ளிக்கிழமை மத்தியானம் வந்து 1 மணிக்கெல்லாம் குட்டிகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போ சந்தைக்குள்ள வந்து இந்த பட்டிகள் எல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பின்னாடி பாக்குறீங்களா, இது பூரா அடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. 1 மணிக்கெல்லாம் வந்துடும். நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை சந்தை காலையிலையான்னு கேக்குறீங்க. காலையில கிடையாது. என்ன நிறைய பேர் காலையிலே வந்து 4 மணிக்கு வந்துட்டேன், 3 மணிக்கு வந்துட்டேன்னு சொல்றீங்க. வெள்ளிக்கிழமை 1 மணி, மத்தியானம் 1 மணில இருந்து நைட்டு பூரா நடக்கும் சந்தை. அப்புறம் விடிய காலம் சனிக்கிழமை காலையில 10 மணி வரைக்கும் சந்தை இருக்கும். வெள்ளிக்கிழமை சந்தையில அதிகப்படியான அந்த செம்மறி குட்டிகள், இதெல்லாம் மயிலம்பாடி, பொட்டுக்குட்டி, இதெல்லாம் நிறைய வரும். இந்த குட்டிகள் வாங்கணும்னா வெள்ளிக்கிழமை வாங்க. இந்த சந்தையில இன்னைக்கு வந்து இப்ப வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்க, விலை கேட்டு போடுங்க அப்படிங்க. இந்த லைவ் போடுறது வந்து சந்தையில எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு மொத்தத்துல அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான். ஏன்னா விலை கேட்டு போட்டா ஒரு 4-5 தான் போட முடியும். அதனால மொத்த ஆடுகளையும் கவர் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிருவேன். இடையில யாராட்டும் மாட்டினாங்கன்னா விலை கேட்டு போடுறேன். வாங்க இப்ப மொத்த ஆடுகளே பார்ப்போம். வாங்க. தூத்துக்குடி வியாபாரி மாரியப்பன் 300 ஆட்டுக்கு சொந்தக்காரரு, குட்டி வாங்க வந்திருக்காரு, கறிக்கடை வச்சிருக்காரு. ஆனா சொல்லுங்கண்ணா, இன்னைக்கு எப்படி இருக்குண்ணே, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம் சொல்லுங்க.
இன்னைக்கு கேட்கவே ஆள் இல்லை. பங்குனி உத்திரம்னு ஆளே வரல.
பங்குனி உத்திரம் கிடலாம் ஆகா ஓஹோன்னு விற்பனை ஆகும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே,
கெடா ஒரு பூலாலும் வைக்கல. ஆட்டுக்காரன் மறந்தா குடிச்சிட்டான்.
சென்சார் ஆயிராம கெடா விற்பனை இல்லை அப்படிங்கிறாப்ல. ஆனா சொல்லுங்கண்ணா, நீங்க எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
குட்டிகள் 30 குட்டி கொண்டு வந்திருக்கோம்ண்ணா.
30 குட்டி. இது நம்ம இதானா?
ஆமாம், நம்ம குட்டி தான்ண்ணா.
எல்லாம் பொட்டு குட்டி, எல்லாம் கடா குட்டிகள் தானே?
கிடா குட்டி தான்ண்ணா, எல்லாமே கிடா குட்டி.
எல்லாம் கடா குட்டி. இதெல்லாம் ஒரு 5 மாசம் இருக்குமா, கீழே இருக்குமா?
ஆமாம், 5 மாதம் 3 மாதத்து குட்டியும் கிடக்கு.
3 மாசம் குட்டி தான்.
5 மாத குட்டி இருக்கு, 3 மாத குட்டி இருக்கு.
சரி, பங்கினை உத்திரம்னு சொல்லி கிடா எல்லாம் நல்லா விற்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், இன்னைக்கு விலையே இல்லை. குட்டிகள் வரத்தில் கம்மியாக தான் இருக்கு.
வரத்து கம்மியா தான் இருக்கும், வரத்து அதிகமா இருக்கு.
வரத்து அதிகமாக இருக்கு. வரத்து அதிகமாக இருக்கு.
எல்லாரும் ஒரே நேரத்துல போட்டு கொண்டு வந்துடுறாங்க.
கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம், வரத்து அதிகமாக இருக்கனால விலை கம்மியாக இருக்கு.
விலை கம்மியா இருக்கு.
ஆமாம், அப்போ 15 ரூபா சொல்கிறேன்.
இதெல்லாம் என்ன விலை சொல்றீங்க? 15 ஜோடி 15.
ஜோடி 15 ரூபா.
சரி, இறுதியா ஒரு விலை சொல்லுங்க. இந்த விலைக்கு தான் வந்தா கொடுக்குறேன், இதுக்கு கீழே கொடுக்க மாட்டேன் அப்படின்னா.
500 ரூபா குறைச்சின்னா கொடுத்துடலாம்.
500 ரூபா, 14,500னா அந்த குட்டியை கொடுத்துடலாம் ஜோடி.
14,500ண்ணா. ஆமாம், பக்ரீத்து கண்டிப்பாக ஆகும்ண்ணா.
இது பக்ரீத்துக்கு ஆகுமா? இன்னும் 3 மாசம் இருக்க.
பக்ரீத்துக்கு ஏற்ற மாதிரி குட்டி தான். கொம்பெல்லாம் நல்லா வந்துட்டு 3 மாதம் கொம்பு வெளியே வந்துடும்.
3 மாசம் வளர்த்தா ஓரளவு கொம்பு வெளியே வந்துரும்ல?
ஒரு வருஷத்துக்கு குட்டி ஆயிரும்.
ஒரு வருஷத்துக்கு குட்டியாயிரும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே ஓகே, சரிண்ணா சரிண்ணா. நண்பர்களே, இது பூரா ஹாய் ப்ரோ, I'm Aranthangi. நன்றி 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 நன்றி. அறந்தாங்கில இருந்து ரொம்ப நன்றி. இன்னைக்கு பாருங்க, அந்த பட்டிகள்லாம் குட்டிகள் கம்மியா இருக்கு. ரைட்டு, இதெல்லாம் புருவைகள். புருவைகள் நிறைய பேர் கேட்குறீங்க, புருவையை காட்டவே மாட்டேங்கிங்க அப்படின்னு. ஆடு, அது ஆடு என்ன? சாரி, புருவையா இருந்து ஆடா மாறி பாட்டி ஆயிட்டு.
இதான் எலசு. இது கெடாவா எப்படி?
ரெண்டும்
கெடாவும் கிடக்கு, இதுவும் கிடக்கு. சொல்லுங்கண்ணா.
அந்த ஆட்டை விடுங்க.
பிடிங்கண்ணா, பிடிங்க. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? எவ்வளவு? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எந்த ஊர் வியாபாரி?
கயத்தார் பக்கம். கயத்தார் பக்கம்.
கயத்தார் வியாபாரி.
ஆமாம்.
Hi bro, I am Pondicherry. நன்றி நன்றி. பாருங்க, கயத்தாறுல இருந்து கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
33.
33, 33.
ம். ஆமாம்
இதுல பொட்டைக்குட்டி கிடக்கா?
ஆமாம்.
பொட்டைக்குட்டி கிடக்கு, இது கிடாவும் கிடக்கு.
20 கிடா குட்டி, 13 பொட்டை குட்டி கிடக்கு.
13 பொட்டைக்குட்டி கிடக்கு.
ஆமாம்.
சரி, என்ன விலை சொல்றீங்க?
14 ரூபா சொல்லுதோம் ஜோடி.
ஜோடி வந்து 14,000.
ஆமாம்.
வியாபாரி சொல்ற விலை வந்து 14,000 சொல்றாங்க.
ம்.
கேள்வி எதுவும் வச்சிருக்காங்களா மக்கள்?
கேள்வி 12 வரை கேட்டிருக்காங்க.
12 குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சு கேட்காங்க.
ம். ம்.
ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
அது 1000 ரூபா கிடைச்சா தானே கொடுக்க முடியும்.
இன்னொரு 1000 ரூபா வேணும்.
ஆ.
13 வந்தா கொடுத்துடலாம்ல?
ஆமாம்.
13 வந்தா கொடுத்துடலாம்.
ம்.
நல்ல கலர் குட்டியா கிடக்குங்க. நிறைய பேர் இந்த கராப்போர் கேட்பீங்க.
ஆமாம். ம்.
கராப்போர் பருவட்டாடு, கருவியாடு.
பெரிய பெரிய பருங்குட்டியாக கிடக்கு.
ஆமா, இந்த பாருங்க இருக்கு பாருங்க.
ம்.
நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. இந்த கருவியாடுலாம் பாருங்க, இதெல்லாம் பருவட்டா வளருங்க.
ம். ஆமாம், பூரா பராட்டு குட்டி தான்.
ஆமா, பருவாட்டு குட்டி. அந்த பொட்டு கிடக்கிறத விட அந்த கருவியாடு வந்து டபுளா வளரும்.
ம். ஆமாம்.
சரி, ரைட். சரிண்ணா, போய்கிட்டு இருக்கு. லைவ் தான், லைவ் போய்கிட்டு இருக்கு. ரைட். பங்குனி உத்திரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் எதிர்பார்த்தேன் நிறைய கடா குட்டிகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவு விற்பனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி, பார்ப்போம். ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கா? எப்படி வாங்கியிருக்கா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நெடுங்குளம் கம்மதி.
நெருங்குளம் கமுதி. இதை கொஞ்சம் பிடிங்க. ரெண்டு குட்டி ஆடு அண்ணா வாங்கியிருக்காங்க.
ரெண்டு
ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி என்ன குட்டிண்ணா?
கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. சூப்பர் ஆடு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
22.
22,000. சரி, 22,000க்கு வாங்கியிருக்கீங்க. விலை எப்படி இருக்கு? எப்படி பிடிச்சிருக்கு இந்த ஆடு? ஏன் வாங்கியிருக்கீங்க?
பரவாயில்ல.
பரவாயில்ல. ரெண்டு குட்டி ஆடு வாங்கணும் தான் வந்தீங்களா? இந்த குட்டியை பெருக்கணும்னு பார்த்திருக்கீங்களா?
இல்லை, வியாபாரத்துக்கு வாங்க.
வியாபாரத்துக்கு தான். சரி, இதை நீங்க எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க?
இது என்ன 1000 ரூபா கூட வந்தால் கொடுத்து
கூட ஒரு 1000 ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம். இந்த குட்டியை என்னை மாதிரி ஒரு சம்சாரி வாங்கிட்டு போனாருன்னா அவருக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு? 22,000 போட்டு வாங்குறாருன்னா நான் எப்படி அந்த காசை நான் எடுக்கிறது?
எடுத்துடலாம். இதில் ரொம்ப கிட்ட.
எவ்வளவு நாள் ஆகும்?
இது என்ன 3 மாதம் வளர்த்தா போதும்.
3 மாசம் வளர்த்தா போதும்.
போதும், குட்டியே வந்துடும்.
அசல நாள் எடுத்துடலாமா? குட்டி வந்துடும். ரெண்டு கடா குட்டி இல்ல?
ஆ ஆ ஆள் மிச்சம் தானே.
ம், ஓகே ஓகே சரிண்ணா. நண்பர்களே, அப்படி போவோம். சந்தையில் இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி கூட்டங்கள் வந்து குறைவாக தான் இருக்கு.
வாங்க வாங்க ராமண்ணே, என்ன எப்படி இருக்கு பங்குனி உத்திர வியாபாரம் எப்படி இருக்குண்ணே?
நல்லா இருக்கு, வியாபாரம் நல்லா இருக்கு.
நிறைய பேர் கொஞ்சம் கதர்னாப்புல இருக்க வியாபாரம் இல்லைன்னு.
இல்லை 100 குட்டி 60 குட்டி வாங்கி போகிறேன் சார்.
அப்படியா?
140 வாங்கினேன்.
நீங்க எதுவும் அன்னைக்கு வாங்கிருக்கீங்களா எப்படி?
140 வாங்கினேன்.
150?
140.
140. யாருக்கு வாங்கி கொடுத்தீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடிக்கா? பரவாயில்லையே, கலக்கிருக்கீங்களா?
தூத்துக்குடி செவ்வாசி.
இன்னைக்கு அப்போ உங்க காட்டுல மழை தானா?
மொத்த போட்டு கிடையாது, அங்கேயே கிடையாது.
யாரு? சரி,
வேற
லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ரைட்டு. கன்னி கிடா. ஆனா சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணா, இந்த கொக்கரசங்கோட்டையிலேருந்து வரோம்.
புடிங்க, எந்த ஊரு?
கொக்கரசங்கோட்டை.
ரைட்டு. என்ன பால்குடி குட்டி கையில வச்சிருக்கீங்க? கரும்பொட்டு குட்டி போட்டு 2 நாள் தான் இருக்கு உங்களுக்கு.
ஆமாண்ணே, ஒரு வாரம் ஆச்சுன்னு சொன்னாங்கண்ணே.
ஒரு வாரம் ஆச்சுன்னு சொன்னாங்களா?
ஆமாம்,
என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க? எதுக்காக வாங்கியிருக்கீங்க பால்குடி குட்டிய?
மாடு நேத்தான் ஈன்றுச்சு.
மாடு கிடக்கா?
ஆமாண்ணே, அதனால் வாங்கினோம்.
சரி. இல்ல கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டியா வாங்கியிருந்தா நம்ம கவனிப்பு செலவு கம்மியாகும்ல.
ஆடு இருக்கு, ஆடு செம்பரி ஆடு இருக்கு, செம்பரி ஆடு.
அது கூட போட்டு வளர்த்துடலான்னு பாக்குறீங்க. வளர்த்த அனுபவம் இருக்கா பால்குடி குட்டிய?
ஆ இருக்குண்ணே.
சரி, இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
3500 வாங்க ரெண்டு ஜோடி.
ரெண்டும் சேர்த்து, இந்த குட்டியும் இந்த குட்டியும் சேர்த்து 3500.
ஆமாம், அதுவும் ஆமாண்ணே.
சரி, சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
5 ரூபா சொன்னாங்கண்ணே, குறைச்சி 3800.
சரி, 3500 வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 3.
இந்த மாதிரி பால்குடி குட்டியை வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கா? இல்ல நான் ஒரு பொழுதுபோக்குக்கு தான் வளர்க்குறீங்களா?
லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கு, லாபம் இல்லாம கிடையாது, லாபம் இருக்கு, வளர்த்தா லாபம் இருக்கு. ரைட்டு. கிடாக்கள் தான் வந்திருக்கு, நிறைய கிடாக்கள் வந்திருக்கு. நல்ல சங்கர் சாத்தான்குளம் நன்றி நன்றி. கங்காராஜ் நன்றி நன்றி நன்றி. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டிருக்கேன். கூட்டம் கம்மியாக தான் இருக்கு, கொஞ்சம் ஃப்ரீயாக வாங்கிடலாம். எல்லாம் பால்குடி குட்டி கையில் வச்சிருக்காங்க அண்ணன். வாங்கியிருக்கா எப்படி? விலைக்கு நிற்கு. என்ன விலை சொல்றீங்க? சும்மா சொல்லுங்க, ஏதாட்டும் ஒரு விலை சொல்லுங்க. என்ன விலை இருக்கு? என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
18 சொல்லியிருக்கு.
18 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம். எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்? இறுதி விலை
16 ரூபா 17 ரூபா.
16.5, 16,500 வந்தா கொடுத்துடலாம். பாலமுருகன் வல்லநாடு அகரம் நன்றி நன்றி அண்ணா. பாலமுருகன் நன்றிண்ணா, வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, நன்றி. ரைட்டு, இந்த பாருங்க, கடைலாம் நல்லா ஒரு தாய் பிள்ளையா ஒண்ணு போல இருக்கு.
ஃபோன் வந்தா என்னால் அட்டன் பண்ண முடியாது, அதனால வருத்தப்படாதீங்க. வாழ்த்துக்கள் அண்ணா. Hi bro, how are you? நன்றி, வணக்கம். நான் ராஜபாளையம். நன்றி நன்றி. பாருங்க, செமத்தியான கடா இருக்கு. அண்ணா வாங்கியாச்சா அப்படின்னா கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வந்திருக்காங்க. வீட்டு வளர்ப்பு தானா? என்ன விலை என்ன சொல்றீங்க ரெண்டையும்?
55 ரூபா சொல்லுது.
55 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ரைட், 55 ரூபா சொல்றாங்க. விலை முடியட்டும், நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் ஃப்ரீ ஆகட்டும். நல்லா இருக்கு, நல்ல வளர்ப்பு.
உன்னை பிடிச்ச போயிரு.
அண்ணா வாங்க, அண்ணா வாங்க வாங்க. ரெண்டு குட்டி நல்ல குட்டியா வச்சிருக்காங்க. இந்த சைடு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு சந்தை. என்ன முடிஞ்சுதா?
ஆ, முடிஞ்சது.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஏய், இது என்ன விலைக்குல முடிஞ்சது?
20 ரெட்டலையா காமிச்சிருக்காரு.
20 20.
அடிகருப்பு மயிலம்பாடி 20,000க்கு முடிஞ்சிருக்கு. பல்லு ஒரு 4 இருக்குமா? சேர்ந்துருக்குமா?
மச்சான் பிடிச்சது.
சேர்ந்துருக்கு. ரைட், 20,000க்கு முடிஞ்சிருக்குங்க. வண்டியில எல்லாம் ஏத்தியாச்சு நிறைய குட்டிகளை. அண்ணா வாங்க. பிரியாணி மனம் மூக்க தொலைக்கி. என்ன ஒரு குட்டி போதும். இது எல்லாம் முடிஞ்ச கடாய்கள் வாங்கி கட்டியாச்சு. இது எல்லாம் குட்டிகளை அப்புறம் வாங்கி கட்டியாச்சு. நல்லா இருக்கு, ஆட்டுக்கு போட்டுக்கலாம், வசமா இருக்கு. இது நல்ல கடா, கருப்பு கிடா. யார் வாங்கியிருக்குது?
யார் வாங்கல, பார்த்துட்டு தான் இருக்கோம்.
வாங்கி கட்டி போட்டு போயிட்டாங்க.
வாங்கி கட்டி போட்டிருக்கு. நல்ல காயடிச்ச கிடா, கருங்கடா. கோயிலுக்கு வாங்கியிருப்பாங்க.
இதை விற்கிறேன் பாருங்க. வேண்டாம்.
யாரு நீங்க தானா?
பேட்டி எடுங்க, பேட்டி எடுங்க.
சொல்லுங்க. <laughs>
ஏய், சும்மா பேட்டி விடுறா.
ஹாய், மாலை வணக்கம். ஹாய் பிரதர், நான் உங்க வீடியோ குவைத்துல இருந்து பாக்குறேன். அண்ணன் ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. உங்களால் தான் இவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறேன். அண்ணா கன்னி கிடாய்கள் ஒன்று ஓலை வந்திருக்கு, விருதுநகர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த சைடு கொஞ்சம் கூட்டம் இருக்குங்க. இந்த சைடு தான் பாத்தீங்கன்னா
அணைச்சு கையில முடி, அப்படி தட்டி விடாதயா.
ஒட்டப்பிடிங்க, ஒட்டப்பிடிங்க. இந்த சைடு கொஞ்சம் கூட்டங்கள் இருக்கு. ஏன்னா இந்த சைடு தான் இந்த செம்மறி குட்டிகளை வந்து பட்டியல ஓரத்துல அடைச்சு போட்டிருப்பாங்க கொஞ்சம் நல்லா. அண்ணா சிங்கப்பூர்ல இருந்து உங்க வீடியோ பாக்குறேன். அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. நிறைய நண்பர்கள் கால் பண்றாங்க, என்னால எடுக்க முடியல. நம்ம ஒரு ஆட்டோ தான் வச்சிருக்கோம், பகுதி நேரமா தான் இதை செய்யறோம். அதுல நேரத்தை ஒதுக்கி தான் செய்யறோம். ஒரிஜினல் பொட்டு குட்டி வேணும் இருந்தா கேட்டு சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்தீங்கன்னா நீங்க தாராளமா எடுக்கலாம். உள் மதுரை இந்த சரௌண்டிங்ல இருந்து நிறைய நண்பர்கள் வராங்க. அதனால மதுரைக்காரங்கெல்லாம் வந்தீங்கன்னா ஈஸியாவே பக்கத்துல ஒரு வண்டியில போட்டு நீங்க கொண்டு போயிடலாம். கொண்டு போற பிரச்சனை இல்லை. நீங்க உங்க வண்டி மதுரை, கமுதி, மானாமதுரை இந்த சைட்ல இருந்து ஏகப்பட்ட வண்டிகள் வருது. அதனால தாராளமா ஒரு 5 குட்டி 10 குட்டி வாங்கினீங்கன்னா அந்த வண்டியில கூட போட்டு போயிடலாம் ஈஸியா. அண்ணா நான் மும்பை சஞ்சிதா பேசுறேன். நன்றிமா, நன்றி நன்றி. மும்பையில இருந்து நன்றி. இது எல்லாமே பொட்டு குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள் இந்த சைட்லாம் இருக்கிறது. இது எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 5ல இருந்து 5 ரூபாய்க்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறேன். நெருக்கி பிடிச்சா ஒரு 55 அதெல்லாம் வாங்கிடலாம். மீடியமான சைஸ் குட்டிகள் தான், ஜோடி வாங்கிடலாம் 55க்கு. இன்னைக்கு வந்து கிடாய்கள் தான். நாத்தம் அண்ணான் 30 குட்டி வேணும், வாங்கிக்கலாமே. 30 குட்டி தானே, வாங்கிடலாமே, வாங்கிடலாம். இந்த பாத்தீங்களா, இது பூரா நல்ல இந்த வெளிச்சம் அடிக்கிறதுனால சில இதை வாசிக்க முடியல. இதெல்லாம் மயிலம்பாடி குட்டிகள், ஒரு 3.5 மாச குட்டிகள் தான். இதெல்லாம் வாங்கலாம், வளர்ப்பு குட்டிகள் தான். ஆனா வாங்க வாங்க, இதெல்லாம் வாங்கி முடிச்சாச்சு, ஏத்தியாச்சு. நேரத்தோடு வண்டிக்கு வண்டியே மாத்திடுவாங்க. அதனால அண்ணா நான் சங்கீத்.
உள்ள வாங்க, உள்ள இருக்கேன்.
இந்த சைடு கொஞ்சம் நெருக்கமா இருக்கு, வண்டிகள் லோடு ஏத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த குட்டிகள் எல்லாம் இறக்குறாங்க. அண்ணா ரேட்டு மெல்ல மெல்ல மேடு, சில பேர் எடுக்க விட மாட்டாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் இருப்பாங்க. போட்டா பிடிச்சா ஆயுசு குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஆட்கள் இன்னும் இருக்காங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டு சைடு வந்தாச்சு. இந்த சைடு எல்லாத்தையும் சமாளிச்சு தான் நம்ம வீடியோ எடுக்கணும். நிறைய பேர் கொஞ்சம் ஏகத்தாளம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. என்ன செய்ய, எல்லாத்தையும் சகிச்சு தான் வீடியோ எடுக்கணும். நல்ல சினையா போகுது. என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது? 5000. கொஞ்சம் பூச்சி கீச்சிக்கு மருந்து போட்டு வளர்த்தா நல்லா இருக்கும். மதுரையில இருந்து பங்காளி பங்காளி வணக்கம். அவ்வளவுதாங்க. இது வந்து பஸ் ஸ்டாண்டு வாசல். கயத்தாறு முருகன் அண்ணா குட்டி கொண்டு வந்திருக்கீங்களா? குட்டி வந்து வெள்ளாட்டம் குட்டி நம்ம வண்டியில ஏற்றி கொண்டு வந்தோம், மற்றபடி கொண்டு வரல. இது பஸ் ஸ்டாண்ட் வாசல். நேரா வெளியூர்காரங்க வந்து கேக்குறாங்க எப்படி கொண்டு வரேன்னு. வெளியூர்காரங்க வந்து நேரா மதுரை, மதுரையிலிருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து எட்டையாபுரம். கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர் தான். ஈஸியா நீங்க வந்துடலாம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே சந்தை இருக்கு. வண்டி வாகனங்களும் பிரச்சனை இல்லை, இங்கே அரேஞ்சும் பண்ணிக்கலாம். ரொம்ப வெளியூர் தள்ளி இருக்கிறவங்க தான் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வரணும். இதெல்லாம் மூங்கில் தட்டிகள் கொண்டு வரணும். வழக்கம் போல வெள்ளி சனி 2 நாளுமே இந்த மூங்கில்கள் இருக்கும். ரைட்டு. அண்ணே, இது யார் கொண்டு வந்திருக்கா? ஐயா. சரி ரைட் நண்பர்களே, இது எங்கிருந்து கொண்டு வரீங்க?